இந்த பல்லுக்கெல்லாம் நல்லா வேணும். கூகுள் பண்ணி பாருங்க. பாக்கு நல்ல மேம், வெத்தில நரம்புக்கு நல்ல மேம், சுண்ணாம்பு நல்ல மேம். இப்போ சுண்ணாம்பு அப்போ கோயிலில் தான் நாக்கும் கூடாது நினைக்கிறேன். அப்போ நீங்கள் அதே மட்டும் நீங்களும் சாப்பிடுங்கோ, என்ஜாய் பண்ணுங்கோ. வெளிநாட்டில் பிள்ளைகளுக்கு காட்டுங்கோ இதுகளை. ஓகே, பாய். இப்படி சுற்றி போட்டு நெக்ஸ்ட் டைம் இந்த சுண்ணாம்பு வேண்டும். இப்படியே சுற்றிட்டு இந்த காம்பு, இதான் காம்பு பேர். பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, இதுதான் காம்பு. இந்த காம்பை நுள்றேன்னு சொல்ல இதுக்கு காம்பு பேர். எவ்வளவு நல்ல ஒரு தமிழ், என்ன காம்பு. அப்போ இதை இப்படி எடுத்து எனக்கு இந்த நல்லதோ கெட்டதோ, ஏன்னா அந்த அந்த இலங்கையில் அப்படி வேதை போக உண்மையில அவ்வளவு ஆசை. அந்த பாக்கு வட்டி வெங்கோ பிள்ளைக்கொட்டு வெட்டலாம். மற்றது வெத்தில சரியான நல்ல நரம்புகளுக்குன்னு சொல்லிடணும். அப்போ எனக்கு சும்மா வெட்டி எப்படி சாப்பிட இருந்துட்டு ஆசை. அப்போ அந்த பாக்கு வட்டியை உங்களுக்கு காட்டுவோம்னுட்டு சரி அப்படியே ஒரு வீடியோ போடுவோம். மற்றது எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற எல்லாருக்கும் மிக்க மிக்க நன்றியும் வாழ்த்தும் பாராட்டும். குவாலிட்டி சரியில்லைன்னாலும் நான் இது நல்லதுக்கு நல்லது உங்களுக்கு பிரியோசனம் வேண்டாம் போடுறது. குவாலிட்டிக்கு மன்னிங்கோ. இந்த வெட்டிட்டு சுண்ணாம்பு கேட்டேன்னா சுண்ணாம்பு நல்லதோ தெரியாது, சுண்ணாம்பு கொஞ்சம் போட ஆசையாக இருந்தது. வீடியோ நான் வடிவாக எடுக்கல, அவசரத்தில் சும்மா எடுக்கிறேன்னு பாருங்க. அப்போ இந்த இதுக்கு இப்படி போட்டு சுண்ணாம்பு போட்டு சாப்பிடத்தான் ஆசையாக இருக்குது. ஆனால் சுண்ணாம்பு இல்லை. இப்படி சுற்றிட்டு நான் சுண்ணாம்பு வேண்டோன்னு மட்டும் நினச்சேன். நான் இங்கே பாருங்க, நெல்லிக்காய் பக்கத்தில் வச்சுக்கிறேன், சாப்பிட்டுட்டு ஒரு நெல்லிக்காய் சாப்பிடணும் சொல்லி நெல்லிக்காய் சரியான எல்லாம். அப்போ வேறு வந்து அங்கே வெட்டிட்டேன். அந்த வெட்டிக்கு ஒரு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. சரி யாராவது ஒரு ஆள் என்ஜாய் பண்ணுவீங்க தானே, மற்ற ஆட்களுக்கு இலங்கையில் உள்ள ஆட்களுக்கு இது பெரிய நக்கல் நையாண்டியாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு லண்டனில் என்னடா நான் இதால் இந்த இது வெட்டுறேன் நான் என்னென்றால் பிலாக்கொட்டை வெட்டுறேன் நான். அப்போ இது இந்த ஆசை எனக்கு இந்த இலங்கை பொருட்கள் எடுத்த ஆசை. பாக்க வெட்டி அது முழு பாக்கா வெட்டி பார்த்துறேன், அது வெட்டு இல்லை. வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை பிடிச்சி போட்டு வெட்டி போட்டு வெட்டினேன். ஆசையாக கிடக்கு. என்ன இப்படி தான் பிடிச்சி அந்த அங்கடா அப்பா அம்மா மாதிரி என்ன எங்களோட வீட்டு அப்பா அம்மா கொஞ்சம் அவ்வளோ சாப்பிட்டது இல்லை. இப்போ மற்றாக்கள் சாப்பிட்டதை நான் பார்த்தா அவ்வளோ ஆசை எனக்கு. அப்போ சரி இந்த கத்தரி கத்தரி இல்லை சை என்ன பாக்கு வெட்டி பாக்கு வெட்டி. அப்போ நான் சுண்ணாம்பு போட மாட்டேன் நினச்சேன். ஆனால் சுண்ணாம்பு கிடைக்கல. இங்கே பாருங்கோ, உங்களுக்கோ உங்களோட பிள்ளைகளுக்கு அதுக்கும் லண்டனில் இந்த இது தெரியாது, அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. என்னென்னா பாக்கு வெட்டி. அப்போ என்னென்னா இந்த வெத்திலை வாங்கினான். வெத்திலை எல்லாம் சரியான நல்ல மாவண்டு கேள்விப்பட்டேன். நல்லமோ கெட்டதோ சும்மா அந்த அந்த நினைவுகளுக்கு ஆசையாக இருந்தது. அப்போ என்ன சொல்லுங்க, இப்படி இந்த பாக்க வெட்ட நான் அதுக்கண்டு தான் நான் ஆசையில் வேண்டினேன் ஸ்ரீலங்காவில். இப்படி பாக்க வெட்டி என்ன.